இதுல கலப்பு பின்னங்களை முறைமையில்லா பின்னமாக மாற்றுறதுக்கு இரண்டு பகுதியெண் அவ்வாறே இருக்க என்ன செய்யணும்னா 2 5ஆல பெருக்கி அந்த வர்ற பெருமானத்துடன் ஒன்றை கூட்ட வேண்டும். 2 10, 10உடன் ஒன்றை கூட்டினீங்கன்னா 11 வகுத்தல் 3 பகுதியெண் அவ்வாறே இருக்க 3 ஒன்றால பெருக்கணும். 3 3, 3உடன் 2 கூட்டும் போது 5 பிளஸ் பகுதி எண் அவ்வாறே இருக்க தொகுதி எண் கண்டுபிடிக்க 4 2 8, 8உடன் ஒன்றை கூட்டும் போது 9. இவ்வாறு எழுத வேண்டும். அதற்கடுத்து பிராக்கெட் இருக்கு, கூட்டல் இருக்கு, வகுத்தல் இருக்கு. நம்ம பாட்மாஸ் ஆர்டரின் படி செய்ய வேண்டும். அப்போ ஓகே, இந்த இடத்துல பார்ப்போம்.
டீச்சர், எனக்கு ஒரு கேள்வி.
இங்க கூட்டல் சரியா, பகுதி எண்களை வைத்துக்கொண்டு கூட்டல் செய்யணும். பிராக்கெட் தானே இருக்கு, பிராக்கெட் கூட்டல் வகுத்தல். ஆகவே பாட்மாஸ் ஆர்டரின் படி நம்ம யார் செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டல் செய்வோம். சாரி, பிராக்கெட்டுக்குள்ள கூட்டல் இருக்கிறனால அவரை சுருக்கி செய்வோம். பாருங்க, இந்த கூட்டல் செய்யும் போது பகுதி எண்கள் சமனாக இருக்க வேண்டும். ஆனா இந்த இடத்துல பகுதி எண்கள் சமனாக இல்லை. அதனால் இந்த பின்னம் இரண்டாவது பகுதி எண்ணாலும் இந்த பின்னம் முதலாவது பகுதி எண்ணாலும் பெருக்கப்படும். இலகுவான விடயம். ஐநான்கு இருபதின் கீழ் முன்னான்கு 12 பிளஸ் ஒன்பது மூன்று இருபத்தி ஏழின் கீழ் நாம் மூன்று 12 12. இதற்கு அடுத்து பாருங்க, 11இன் கீழ் 2 அவ்வாறே இருக்கு, வகுத்தலும் அவ்வாறே இருக்கு. பாருங்க, பகுதி எண் சமனா வந்துட்டு தானே. இதற்கு அடுத்து கூட்ட முடியும். 12 அதன் மேல் 20உடன் இது ரெண்டையும் கூட்டக்கூடாது. பொது பகுதி எண் அவ்வாறே எழுதிட்டு தொகுதி எண்களை மாத்திரம்தான் கூட்ட வேண்டும். 20உடன் 27 கூட்டும் போது 47. இதற்கு அடுத்தபடியாக வகுத்தல் வரும் சந்தர்ப்பத்துல வகுத்தல் அவ்வாறே செய்ய முடியாது. வகுத்தல் பெருக்கலாக மாற்றப்படும். வகுத்தல் பெருக்கலாக மாற்றப்படும் போது அதற்கு வலப்பக்கமாக உள்ள பின்னம் அதனுடைய நிகர்மாற்று பெருமானத்தை கொள்ளும். இதனுடைய நிகர்மாற்று பின்னம்னா இந்த பின்னம் தலைகீழாக மாற்றமடைகிறது. 2 மேல போயிருவாரு, 47 கீழே வந்துருவாரு, 47 கீழே வந்துருவாரு. இதற்கு அடுத்து சுருக்கக்கூடியது சுருக்கம். இரண்டையும் 11ஐயும் சுருக்க முடியாது. இரண்டையும் 12ஐயும் சுருக்கலாம். சுருக்கணும்னா 1 2 2 6 2 12. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா வேற எதையாவது சுருக்கலாமான்னு எதையுமே சுருக்க முடியாது. பெருக்கி எழுதுவோம். 11 தர 6 66இன் கீழ் ஒரு 47 47 ஒரு 47 47. இதற்கு அடுத்து இதற்குரிய கலப்பு பின்னத்தை கண்டுபிடிக்க, இது ஒரு முறைமையில்லா பின்னம். ஆகவே கலப்பு பின்னத்தை கண்டுபிடிக்க ஓகே 67 46 47ஆல் வகுக்கும் போது ஒரு 47 47 மிகுதி 19ன்னு வரும். இங்க ஈவு 1 தானே, ஈவு 1. ஆகவே ஒன்றுடன் பகுதி எண் மாறாது. கலப்பு பின்னமும் முறைமையில்லா பின்னமும் பகுதி எண் அதே தான். அதற்கு மேல மிகுதி எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 19. ஆகவே ஒன்றுடன் 19இன் கீழ் 47 அல்லது ஒன்றுடன் 47இன் மேல் 19. இவ்வாறு விடை எழுதினோம்னா சரி.